அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா அன் நஷுக்க அலா உம்மதி ல அமர்துஹும் பிஸ்ஸிவாக்கி மஅ குல்லி ஸலாத்தின். என்னுடைய உம்மத்திற்கு சிரமம் இல்லை என்றால் நான் ஒவ்வொரு தொழுகையின் போதும் மிஸ்வாக் செய்யும்படி நான் அவர்களுக்கு உத்தரவிட்டிருப்பேன் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கும் நீங்கள் வரும் பொழுது ஒழு செய்யக்கூடிய அந்த நேரத்தில் கட்டாயமாக மிஸ்வாக் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் சொல்லலை. ஏன்னா அப்படி சொல்லியிருந்தால் என்னுடைய சமுதாயத்திற்கு அது சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை அப்படின்றாங்க. அப்போ சொல்லணும் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்பி இருக்கிறாங்க. சுத்தம் அப்படிங்கிறது ஈமானுடைய ஒரு பகுதி என்று சொன்னார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் சுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. அவனுடைய உடல் சுத்தமாக இருக்க வேண்டும், உடுத்தக்கூடிய உடை சுத்தமாக இருக்க வேண்டும், அவன் இருக்கக்கூடிய இடத்தை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். மூன்றும் தொழுகைக்கு அவசியமானது. இந்த மூணில் ஒன்று இல்லாட்டியும் தொழுகக்கூடாதுன்னு சொல்லுது ஷரியத். சுத்தம் ரொம்ப முக்கியமானது. சுத்தம் நமக்கானது மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்குமானது. நாம் சுத்தமாக இருந்தால் தான் நம்ம கூட பக்கத்தில் மக்கள் இருப்பாங்க. ஒழுங்காக குளிக்காமல், ட்ரெஸ்ஸிங் ஒழுங்காக இல்லாமல், உடலில் வாடை வீசக்கூடிய அளவிற்கு நாம் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் பக்கத்தில் யாரும் வரமாட்டாங்க. ஒரு முஸ்லீம் பிறருக்கு எந்த வகையிலும் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடாது. அவன் அசுத்தமாக இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அருவருப்பாக நினைத்தால் அதுவும் கூட ஒரு முஸ்லீமுக்கு அழகல்ல என்று ஷரியத் நமக்கு சொல்லித் தருகிறது. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூண்டு வெங்காயம் போன்ற பொருளை பச்சையாக சாப்பிட்டா நீங்கள் அப்படியே தொழுகைக்கு வராதீங்கன்னு சொல்லி தடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே பள்ளிக்கு வராதீங்க. ஏன்னா தொழுகை அப்படிங்கிறது மக்கள் ஒன்று கூடி ஒரே சஃபாக நிற்கக்கூடிய ஒரு வணக்கம். வெங்காயத்தை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து நின்னோம் அப்படின்னு சொன்னால் அந்த வாடை பக்கத்தில் நிற்கிறவருக்கு ஒரு அருவருப்பான ஒரு நிலையை ஏற்படுத்தும். அவர் ரொம்ப சங்கோஜத்தோடு நிற்பார், சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டுருவார். அப்படி தொழுகைக்காக நிற்கக்கூடிய சக முஸ்லீமுக்கு நீ தொந்தரவை ஏற்படுத்தாத, அதனால் அப்படி சாப்பிட்டுட்டு பள்ளிக்கு வராதன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்முடைய அசுத்தமான அந்த நிலை பக்கத்தில் உள்ளவர்களுக்கு சிரமத்தை தரக்கூடாது. அதனால்தான் இஸ்லாம் சுத்தத்தை வலியுறுத்தி சொல்லுகிறது. எப்பவுமே சுத்தமாக தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தருகிறது. குறிப்பாக வாழ்க்கையில் நாம் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது நம்முடைய மனைவிமார்கள்ட்ட. அந்த மனைவிமார்களோடு இருக்கிற பொழுது வீட்டில் நாம் ரொம்ப சுத்தத்தை கடைபிடிக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களோடு அழகானதொரு வாழ்க்கை வாழ்ந்து நமக்கு வழிகாட்டினாங்க.
எப்படிலாம் அவங்க இருந்தாங்க அப்படிங்கிறத அவங்களோட மனைவிமார்கள் தான் நமக்கு சொல்லித்தராங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க வீட்டுக்கு வரும்பொழுது முதல்ல அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், என்னுடைய வீட்டுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போ வந்தாலும் முதல்ல அவங்க மிஸ்வாக்கு தான் செய்வாங்க. மிஸ்வாக் செய்வார்கள், அதற்கு பிறகுதான் என் பக்கத்தில் வருவாங்க, என் கூட பேசுவாங்க, நெருக்கமாக இருப்பார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். எவ்வளவு அழகானது ஒரு வாழ்க்கை. எந்த வகையிலும் மனைவிக்கு அது தொந்தரவாக ஆகிவிடக்கூடாது என்று நினைக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாயிலிருந்து வாடை வரவா போது, அவங்களுடைய உடலே நறுமணம் மிக்கது, கஸ்தூரி மனம் வீசக்கூடியது, அவங்களுடைய வேர்வை, அவங்களுடைய எச்சில், அவங்களுடைய ரத்தம் எல்லாமே சுத்தமானது அப்படின்னு ஷரியத் சொல்லுது. பக்கத்தில் போனாவே கஸ்தூரி மனம் வீசும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாயிலிருந்தால் துர்நாற்றம் வரப்போகிறது, நவுது பில்லா. சமுதாயத்திற்கு கற்றுத் தருகிறார்கள், என்னுடைய உம்மத்து இப்படி தான் இருக்கணும், மனைவிக்கு நீங்கள் தொந்தரவு கொடுக்காதீங்க, நீங்கள் அசுத்தமான நிலையில் அல்லது துர்நாற்றம் வீசக்கூடிய நிலையில் மனைவிக்கு பக்கத்தில் போனீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அது சங்கடத்தை ஏற்படுத்தும் அவங்களுக்கு. சில பேர் சொல்லுவாங்க, பல பேர் சொல்ல மாட்டாங்க. எப்படி சொல்லுவாங்க? உங்கள் வாயிலிருந்து வாடை வருதுன்னு சொல்லவா செய்வாங்க? நம்மளை விட்டு தூரமாக போகணும்னு நினைப்பாங்க. இதுதான் எல்லா குடும்பத்திலும் நடக்கக்கூடிய விஷயம். தெளிவாக சொல்ல மாட்டாங்க, நீங்கள் போய் பல் தேய்ச்சிட்டு வாங்கன்னு சொல்லவா செய்வாங்க? சொல்லவே மாட்டாங்க. பக்கத்தில் வர்றதுக்கு யோசிப்பாங்க. அங்கு தான் ஆரம்பிக்கும் குடும்பத்தில் பிளவுகள், பிரச்சனைகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சின்ன சின்ன சுன்னத்துக்கள் கூட வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு காரணமாக இருக்கும். அதில் ஒன்று தான் இந்த மிஸ்வாக். வீட்டுக்குள் நுழையும் பொழுது முதல்ல மிஸ்வாக் செய்யாமல் வீட்டுக்குள் நுழைய மாட்டாங்க. எவ்வளோ ஒரு அழகான பக்குவமான ஒரு வாழ்க்கை. பல குடும்பங்களில் பிரச்சனைகள் இதனால் தான் ஏற்படுது. அவங்க நல்ல தூய்மையாக சுத்தமாக இருக்கணும்னு நாம் எதிர்பார்க்கிற மாதிரி அதே எதிர்பார்ப்பு அவங்களுக்கும் இருக்கும். அதை நம்ம செஞ்சு ஆகணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்காது, வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு பெண்மணி வந்தாங்க. வந்து இந்த மாதிரி என்னுடைய கணவன் எனக்கு பிடிக்கல, அவன் கூட வாழ எனக்கு விருப்பம் இல்லை, நான் பிரியணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுச்சு. என்ன பிரச்சனைன்னு கேட்கல, கேட்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவிற்கு அவங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சு. உன்னுடைய கணவர் யாருன்னு கேட்டாங்க. கணவனை காட்டுச்சு அந்த அம்மா. பார்த்தாங்க, பார்த்தவொன்னே கண்டுபிடிச்சிட்டாங்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஏன் இந்த அம்மாவுக்கு அவரோட வாழ பிடிக்கல.
ஒழுங்காக ட்ரெஸ்ஸே போடலை, முடிய தலை இது ஒழுங்காக சீவாமல் எண்ணெய் தேய்க்காமல் ஒரு அலங்கோலமாக நிற்கிறாரு. விளங்கிக்கிட்டாங்க, இதனால தான் இந்த மனைவிக்கு அவரை பிடிக்கல அப்படின்னு விளங்கிக்கிட்டு அவரை கூப்பிட்டு சொன்னாங்க, நல்லா நீட்டாக குளித்து அழகான முறையில் ட்ரெஸ்ஸு போட்டு அத்தர் பூசி நகத்தெல்லாம் வெட்டி முடியெல்லாம் வெட்டி நல்லா சூப்பராக வந்து வா அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அவர் போய் எல்லாத்தையும் சூப்பராக ரெடி பண்ணிவிட்டு நல்லா குளித்து ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு வந்து நின்னார். இப்போ சொல்லுமா அப்படின்னாங்க உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. என் முடிவை மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிடுச்சு. இப்போ எங்கே வந்து நிற்கிது பாருங்க, கணவன் வந்து மனைவி எதிர்பார்க்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் அங்கே பிரச்சனைகள் வரும். அப்போ அவங்களுடைய எதிர்பார்ப்பையும் நாம் பூர்த்தி செஞ்சு ஆகணும். சஹாபாக்கள் சொல்லுவாங்களாம், எனக்காக மனைவி அலங்காரம் பண்ண வேண்டும் என்று நான் எதிர்பார்ப்பதை போன்று அவங்களுக்காகவும் நான் வந்து அலங்காரம் செய்து கொள்ள விரும்புகிறேன். ஏன் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல வலகுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப், மனைவின் மீது கணவனுக்கு செய்யக்கூடிய கடமைகள் இருப்பதை போன்று கணவனின் மீதும் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் இருப்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அவங்க மட்டும்தான் கடமை, அவங்களுக்கு மட்டும்தான் கடமை இருக்குதா? எனக்கும் கடமை இருக்குது, கணவன்மார்களுக்கும் கடமை இருக்குது. அதனால் நான் வந்து என் மனைவிக்காக நான் அலங்காரம் செஞ்சுக்குவேன் அப்படின்னு சஹாபாக்கள் அந்த வசனத்தை வச்சு நமக்கு சொல்லித் தருவாங்களாம். அப்போ இதெல்லாம் வந்து நாம் பெருமானார்கிட்ட இருந்து கடைபிடிக்க வேண்டிய, பின்பற்ற வேண்டிய செய்திகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக்கை ரொம்ப விரும்பி இருக்கிறாங்க. மிஸ்வாக் அப்படிங்கிறது நிறைய நோய்களுக்கு மருந்து என்று சொல்லப்படுது. குறிப்பாக மரண சக்தியை அதிகமாக்கும், வாழ்க்கையில் வந்து நிறைய பலன்களை தரக்கூடியதாக மிஸ்வாக் இருக்குது. தன்னுடைய கடைசி நேரம் வரைக்கும் மிஸ்வாக்கை விடலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், எனக்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்தான், யாருக்கும் கிடைக்காத யாருக்கும் வழங்காத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். ஏன் அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் வீட்டில்தான் மரணித்தார்கள், என் மடியில்தான் அவர்களுக்கு மரணம் ஏற்பட்டது, என் மார்பில் அவர்கள் சாய்ந்திருக்கும் பொழுதுதான் அவங்க வந்து அல்லாஹ்வை சந்திக்க போனாங்க. என்னுடைய எச்சிலும் அவர்களுடைய எச்சிலும் கலந்திருக்கிற நிலையில்தான் அவர்களுக்கு மரணம் வந்தது என்று சொல்கிறார்கள். என்ன அப்படின்ட்டு நம்ம வரலாறு தேடி பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமாகக்கூடிய அந்த தருணம் ரொம்ப முடியாமல் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய மார்பில் படுத்திருக்கிறாங்க. படுத்திருக்கிறப்ப அவங்க கையை கூட அசைக்க முடியலை, கண்ணால் பார்க்க மட்டும்தான் முடியுது. அந்த மாதிரியான ஒரு நிலை, மரணத்தை நெருங்கி விட்டார்கள். அந்த நேரத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அபி பக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த நேரத்தில் பெருமானார் சந்திக்கிறதுக்கு உள்ளே வர்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனார். அவங்க கையில் ஒரு மிஸ்வாக்கு இருந்துச்சாம்.
மிஸ்வாக் இருந்துச்சான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மிஸ்வாக்கை பார்த்தாங்க. இது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பார்த்து விட்டார்கள். பார்த்துட்டு கேட்டாங்க பெருமானார்கிட்ட, யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு மிஸ்வாக் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. மிஸ்வாக் வேணுமான்னு கேட்டாங்க. அவங்களால பதில் சொல்ல முடியல, கையை அசைச்சு கூட அதற்காக ரிப்ளை பண்ண முடியல. தலையால் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணாங்க, வேணும் அப்படிங்கிற மாதிரி சைகை செஞ்சாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அந்த மிஸ்வாக்கை வாங்கினாங்க. அது ரொம்ப ரஃப்பாக இருந்துச்சு, பல்லை வச்சு தேய்க்க முடியாது. அதுவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பலவீனமாக இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவங்க பல்லை வச்சு தேய்க்கும் பொழுது அது அவங்களுக்கு வேதனையை கொடுக்கும். அதனால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன செஞ்சாங்க, அதை எடுத்து தன்னுடைய வாயில் வச்சு அதை கடித்து அதை மிருதுவாக்கி ரொம்ப சாஃப்டான பிறகு அதே எச்சிலோடு பெருமானாருக்கு கொடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களே மிஸ்வாக் செஞ்சு விட்டாங்க. அவங்களால செய்ய முடியாது, மிஸ்வாக் செஞ்சு விட்டாங்க. என்னுடைய எச்சிலும் பெருமானாருடைய எச்சிலும் ஒன்றாக கலந்திருக்கிற அந்த நிலையில்தான் அவர்கள் மரணித்தார்கள் என்று சொல்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. தன்னுடைய மரணத்தினுடைய விளிம்பு வரைக்கும் இந்த சுன்னத்தை அவங்க விடவே இல்லை. ஏன்னா அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை, அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுதும் தூய்மையாக போகணுமா இல்லையா, அந்த ஒரு எண்ணம் தான். கடைசி மரணத்தினுடைய அந்த நேரத்தில் கூட மிஸ்வாக் செஞ்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களும் பின்பற்றப்பட வேண்டியவை, பாதுகாக்கப்பட வேண்டியவை, அது வாழ்க்கையை அழகுபடுத்தக்கூடியவை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் உயிரோட்டமாக பின்பற்றி நடக்கக்கூடிய சமூகமாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.